இந்த ஒரு நெல் கதிர்லேருந்து ஒரு ஏக்கருக்கு தேவையான விதையை நம்ம உற்பத்தி பண்ண முடியும். செய்ய முடியுங்களா? செய்ய முடியாதா? செய்ய முடியாது. செய்ய முடியும்னு உங்களுக்குள்ள குழப்பமாக இருக்கும். நான் சொல்றது வந்து ஒரு கதிர்லேருந்து ஒரு ஏக்கருக்கு தேவையான நெல் விதையை மட்டும் நம்ம உற்பத்தி பண்ணலாம்னு சொல்கிறேன். இதுக்கே நீங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது. இன்னொரு விஷயத்த சொல்கிறேன். இதே ஒரு நெல் கதிரில் ரகத்துக்கு ரகம் நெல் மணிகளோட எடையும் வித்தியாசப்படும், நெல் மணியோடைய எண்ணிக்கையும் வித்தியாசப்படும். சில ரகங்களில் 100 நெல்மணிகள் இருக்கும் ஒரு கதிரில். சில நெல் ரகங்களில் 200 250 இருக்கும். சில நெல் ரகங்களில் வந்து ஒரு கதிரில் 500 நெல் வரைக்கும் இருக்கும். அப்போ ஒரு கதிர்லேருந்து ஒரு ஏக்கர்லேருந்து ஒரு 100 ஏக்கருக்கு தேவையான நெல் விதையை உற்பத்தி பண்ண முடியும். ஒரு 100 நெல் மணிகள் உள்ள ஒரு கதிர் எடுத்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு தேவையான விதையை உற்பத்தி பண்ண முடியும். ஒரு 500 நெல் உள்ள ஒரு நெல் கதிர் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா ஒரு 100 ஏக்கருக்கு தேவையான நெல் விதையை நம்மளே உற்பத்தி பண்ண முடியும். அது தரமான நெல் விதையை உற்பத்தி பண்ண முடியும். இது எப்படி சாத்தியப்படினா, இது வரைக்கும் யாருமே உங்களுக்கு இந்த தொழில்நுட்பத்தை சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. யாருமே இது வரைக்கும் தெரியப்படுத்தலை. நான் என்னுடைய அனுபவத்தை வச்சு நீண்ட காலமாக இதை தான் நான் பயன்படுத்திட்டு வரேன். எந்த ஒரு நெல் ரகமாக இருந்தாலும் ஒரு கதிரை மட்டும் எடுத்து அதுலேருந்து விதை உற்பத்தி பண்ணி நல்ல கலவனங்கள் இல்லாத தரமான விதையை உற்பத்தி பண்ணி நானும் பயன்படுத்திக்கிறேன், மற்ற விவசாயிகளுக்கும் விதையை கொடுத்துட்டு வரேன். இதை எப்படி ஒரு கதிர்லேருந்து அவ்வளோ 100 ஏக்கருக்கு தேவையான விதையை உற்பத்தி பண்ணுங்க தொழில்நுட்பத்தை இப்போ சொல்கிறேன். இப்போ இதில் வந்து இந்த நெல் வந்து பவானி தானே அது? பவானிங்கிற நெல். இதில் வந்து 140 நாள் வயசு இது. ஆனால் நெல் ரகங்கள் வந்து ரகங்களுக்கு தகுந்தாப்புலையும் நெல்லுடைய குணாதிசயங்களுக்கு தகுந்தாப்புலையும் சில மாற்றங்கள் ஏற்படும். அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில ரகம் நல்லா தூர் கட்டும், சில ரகம் தூர் குறைச்சலாக கட்டும். அந்த கணக்குப்படி பார்க்கும்போது நம்ம இடைவெளியை கூட்டி குறைச்சி அதை பயன்படுத்திக்கணும். ரொம்ப தூர் கட்டாத ரகங்கள்லாம் இடைவெளியை கொஞ்சம் குறைச்சிக்கணும். நல்லா அதிகமாக தூர் கட்டக்கூடிய ரகங்கள்லாம் இடைவெளியை கூட்டிக்கலாம். இப்போ இந்த 140 160 மணி இதில் இருக்குன்னு வச்சுங்க. இதை அப்படியே கையால் கசக்கிறோம். கசக்கணுன்னு இதில் இதிலே அரை நெல் கால் நெல்லாம் இருக்கும். அதை நல்லா மொழுப்பான நெல்லாக எடுத்து ஒரு வயலில் ஒரு நாட்டாங்கல்ல ஒரு செண்டில் ஒரு கதிரோட நெல்மணி அப்படியே பரவலாக தூவணும். அப்போ நாற்றாங்காலில் பார்த்தீங்கன்னா பறவை எலி ஏதாவது பொறுக்கிட்டு போயிடும். அதுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். அதுக்கு தனியாக ஒரு வலைகளை கட்டி அது செய்யலாம். அது முடியாது. அதனால் ஒரு ஸ்டேரில் ஒரு பிளாஸ்டிக் ஸ்டேர் இருக்குன்னு வச்சுங்க, ஸ்டேர் அதில் வந்து ஒவ்வொரு விதையாக நம்ம போடுறோம். ஒரு 200 நெல்லை அந்த வரிசலாக ஒரு 10 சென்டிமீட்டர் இடைவெளியில் ஒரு ஒரு நெல்லாக அப்படி போட்டு வர்றோம். போட்டிங்கன்னா ஒரு கதிரிலேருந்து ஒரு 200 நெல் எடுத்து இந்த அந்த பிளாஸ்டிக் சட்டத்தில் போட்டு விட்றோம். அப்போ வந்து அதில் வந்து 1-2 நெல் முளைக்காத போனால் கூட நம்மளுக்கு 160 நெல் இருந்தாலே போதும். 160 நாற்று இருந்தாலே போதும். ஒரு சென்டில் அதை நட்டுடலாம். 50 சென்டிமீட்டர் இடைவெளியில் ஒரு ஒரு நாற்றா வச்சு நடுறோம். நடவுல ஒரு சென்டில் ஒரு ஒரு நாற்றா வச்சு நடவுல 160 நெல் நாற்றுக்கு இருந்தாலே போதும். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாற்றுலேருந்து ரகத்துக்கு தகுந்தாப்புல ஒரு 125 கிராம்லேருந்து 200 250 கிராம் வரைக்கும் உள்ள நெல்மணி கிடைக்கும். அப்போ ஒரு சதுர மீட்டருக்கு 4 நாற்று நடுறோம். ஒரு நாற்றுல 125 கிராம் நெல் கிடைச்சாலே ஒரு சதுர மீட்டருக்கு நம்மளுக்கு அரை கிலோ கிடைச்சிடுது. இது சாதாரண மகசூல். நீங்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா உரம்லாம் அதிகமாக போட்டு நல்லா, அதாவது இயற்கை உரங்களை நிறையா பயன்படுத்தி கொஞ்சம் நல்லா வயல் தழை உரம்லாம் போட்டு நல்லா செஞ்சிருந்தீங்கனாக்கா ஒரு நாற்றுலேருந்து 1/4 கிலோ நெல் கூட கிடைக்கும். குறைச்சலாக ஒரு 125 கிராம் வச்சுக்கிட்டா விட ஒரு சதுர மீட்டருக்கு அரை கிலோ கிடைக்கும். இப்போ நம்ம வந்து அந்த ஒரு கதிலேருந்து எடுத்த 160 நெல்லில் வந்து ஒரு சென்ட்டு நட்டுருக்கோம். அப்போ ஒரு சென்டில் பார்த்தீங்கன்னா 40 சதுர மீட்ரு. ஒரு சதுர மீட்டருக்கு அரை கிலோன்னு வச்சுக்கிட்டாக்கா 40 சென்டிமீட்டருக்கு 20 கிலோ கிடைக்குது. அப்போ 20 கிலோ வந்து 20 கிலோ நெல்லை வந்து நம்ம வந்து ஒரு 40 ஏக்கருக்கு பயன்படுத்தலாம். இதே சன்ன ரகமாக இருந்தால் ஒரு ஏக்கருக்கு 1/4 கிலோ போதும். மோட்டார் ரகமாக இருந்தால் ஒரு ஏக்கருக்கு அரை கிலோ தேவைப்படும். இதே ஒரு பெரிய கதிராக இருந்தால் நீங்கள் ஒரு 5 சென்டில் அந்த ஒரு கதிரில் உள்ள நாற்றை மட்டும் பயன்படுத்திங்கன்னா ஒரு 5 சென்டில் பயன்படுத்தலாம். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 100 ஏக்கருக்கு தேவையான விதையை எடுக்க முடியும். ஒரே ஒரு கதிர் போதும். இது வந்து நான் சும்மா மேய்ச்சிக்கு மாரி சொல்லலை, நீங்கள் உங்களாலையும் செய்ய முடியும். இதை இந்த தொழில்நுட்பத்தை நல்லா பரவலாக இங்கே சொல்கிறதுக்கு நேரம் குறைவாக இருக்கிறதுனால தான் கொஞ்சம் குவிக்காக சொல்கிறதுனால உங்களுக்கு புரியாது. இருந்தாலும் இன்னொரு நிகழ்ச்சியில் நான் அதை விரிவாக சொல்கிறேன். இதை நேரடி செயல் விளக்கமாக செஞ்சு காட்டினாலும் நல்லாயிருக்கும். நீங்கள் வர்ற வருஷத்தில் நான் வந்து கதிராமங்கலத்தில் இதை நேரடி செயல் விளக்கமாக செய்து காமிக்கிறேன். உங்களுடைய வீட்டிலேயே அந்த நெல் விதையை நீங்கள் போட்டுடலாம். இதுக்காக வயலுக்கு போக வேண்டாம். இந்த 100 200 நெல் விதையை உங்கள் வீட்டிலேயே மாடி தோட்டத்திலேயோ வீட்டிலேயே போட்டு ஒரு சட்டத்தில் தயார் பண்ணி நீங்கள் போட்டிங்கன்னாக்கா நாற்றை மட்டும் எடுத்துகிட்டு போய் ஒரு சென்டிலே 2 சென்ட்லேயே வயலில் ஒரு மூலையில் வயலில் நல்லா நிறையா தொழுவம் போட்டு நிறையா மட்டம் பண்ணிவிட்டு அதில் ஒரு ஒரு நாற்றா நடுங்க. 50 சென்டிமீட்டருக்கு ஒரு நாற்று வைங்க, மேலால் நடணும். நட்டிங்கன்னாக்கா உங்களுக்கு அதுலேருந்து தேவையான விதையை எடுத்துடலாம். அப்போ இயற்கையாகவே ஒரு சில செடி கொஞ்சம் ஒரு மாறுதலாக இருந்ததுன்னா அந்த செடியை குத்தோட பிடிங்கி தூக்கி எறிஞ்சிட்டு மிச்சம் இருக்கிற நெல்லை நீங்கள் அறுவடை பண்ணிங்கன்னா 100% பியூர் விதை கிடைக்கும். ஒரு கலப்பு கூட இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் விதையை உற்பத்தி பண்ணலாம். அதை வந்து திட்டமிட்டு செஞ்சீங்கன்னாக்கா இன்னும் நல்லாயிருக்கும். அதாவது அடுத்த வருஷம் என்ன ரகம் நம்ம நடப்போகிறோம் அப்படிங்கிறத தீர்மானம் எடுத்துக்கிறீங்க. சரி, அடுத்த வருஷம் மாப்பிள்ளை சாம நட போகிறோமா, இல்லை ஆத்தூர் கிச்சடி சம்பா நட போகிறோமா, நம்மகிட்ட விதை இல்லையா, என்ன அடுத்தவங்க வயலுக்கு போகணும். அந்த வயலில் போய் நம்ம என்ன ரகம் நட போகிறோம், அடுத்த வருஷம் ஆத்தூர் கிச்சடி சம்பா நட போகிறோமா, போய் அவங்க வயலில் போய் ஒரே ஒரு கதிர் இருந்தால் போதும். அந்த ஒரு கதிரை கொண்டு வந்து நான் சொல்கிற முறைப்படி நீங்கள் வீட்டிலேயே அந்த நாற்றை உற்பத்தி பண்ணி வயலில் கொண்டு நட்டிங்கன்னா அந்த ஒரே கதிர்லேருந்து உங்களுக்கு தேவையான 1 ஏக்கர்லேருந்து 100 ஏக்கருக்கு தேவையான விதையை நீங்கள் உற்பத்தி பண்ணிக்கலாம்.